ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று நான் காரணத்தோடு தானே உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒரு முக்கியமான உண்மையை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த விஷயத்தினால் உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். இந்த குழப்பத்தை இன்று நான் தெளிய வைக்க வேண்டும் அல்லவா? இந்த நல்ல நாளில் இரவுக்குள் என் குழந்தை இந்த பதிவினை நீ கேட்டுவிட்டால் அதன் மூலமாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் தீரும் என்றால் அதைவிட சந்தோஷம் எனக்கு வேறு என்ன இருக்க போகிறது? என் குழந்தையே, எதை பற்றி சிந்திக்கிறாய், எதற்காக சிந்திக்கிறாய் என்று ஒரு நிமிடம் நீ யோசித்து பார்த்தாயா? யாரை பற்றி சிந்திக்கிறாய்? அவர்களை பற்றி நீ சிந்திப்பதனால் என்ன பலன் என்று ஒரு நிமிடம் நீ யோசித்து பார்த்தாயா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள். யாரை பற்றி சிந்திப்பதற்காக ஒவ்வொரு மணித்துளிகளையும் நீ வீணாக்கி கொண்டிருக்கிறாயோ, அந்த வீணாக்குவதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா? உன்னுடைய இத்தனை அன்பினை பெறுவதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா என்று ஒருமுறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, இந்த சிந்தனை உனக்குள் இல்லாமல் போனதுதான் நீ இப்பொழுது தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு மணித்துளியும் உனக்கு அத்தனை முக்கியமானது. அந்த ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவை என்று நீ அதை பற்றி சிந்தித்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதோ பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீயோ தேவையில்லாத விஷயங்களை யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணடித்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற முத்தான மணித்துளிகளை நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று நீ சிந்திக்கின்ற இந்த விஷயம் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தருமா அல்லது கெட்டதை தருமா என்று யோசித்தால் நிச்சயமாக இது உனக்கு கெட்டதை தான் தரப்போகிறது. அதிகமான யோசனைகள் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கிறாய் என்றால் அதை சிந்திப்பதற்கு அத்தனை விதமான காரணங்களும் அதன் பின்னால் இருக்க வேண்டும். என் தங்கமே, இப்படியெல்லாம் பார்த்து பார்த்துதான் இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டியதாக இருக்கிறது. நான் சொல்ல வந்த உண்மை என்ன தெரியுமா? அந்த விஷயத்தில் உனக்கு ஒரு தெளிவு பிறக்க வேண்டும். நீ சிந்திக்கிறவரும் இப்பொழுது உன்னை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீ சிந்திப்பது போன்று அல்ல, அவர்களினுடைய எண்ணங்கள் வேறு போல இருக்கிறது. ஒரு பிரச்சனை நடந்ததனால் ஏற்பட்ட இந்த பிரிவு இன்று அவர்களே வேறு விதமாக சிந்திக்கின்ற அளவிற்கு வைத்திருக்கிறது.
அவர்கள் சிந்திப்பது எதை பற்றியது என்று உனக்கு புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இத்தனை காரணங்களும் எதனால் என்பதை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ இன்று இரவுக்குள் உன் மனதிற்குள் இருந்து வெளியே எடுக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? உறவு என்ற ஒன்று நீண்ட நாள் நீடிக்க வேண்டும் என்று விரும்பினால் என் குழந்தை, முதலில் நீ அந்த உறவுக்குள் அதிகமான நம்பிக்கையை வைக்க வேண்டும். அதிலும் அந்த நம்பிக்கை எந்த அளவிற்கு கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டும். நிச்சயமாக ஒரு நாள் நம்பிக்கை உடைகின்ற நேரம் எப்பொழுது தெரியுமா? நீ யார் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றாயோ அவர்களிடம் இருந்து உனக்கு ஒரு ஏமாற்றம் வரும் பொழுது, இந்த ஏமாற்றம் எப்பொழுதுமே உனக்கு கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக அது கிடையாது. உன்னுடைய வார்த்தைகளை பொறுத்து அந்த அளவிற்கு எதிர்பக்கத்தில் இருந்து உன்னால் அதனை பெற்றுக்கொள்ள முடியும். என் தங்கமே, தவறான வார்த்தைகள் தவறான எண்ணங்களை உருவாக்கும், உறவுகளை பிரித்துவிடும். உண்மையில் உன்னுடைய மனதிற்கு எந்தவித கெட்ட எண்ணங்களுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை மீண்டும் உன்னால் பெற முடியாது அல்லவா? மீண்டும் உன்னை ஒருவரிடம் நியாயப்படுத்த முடியாது. நான் பேசியது தவறு அல்ல, சரி என்று உன்னால் நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில் எடுத்து கூற முடியாது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற விஷயங்கள் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நீ சிந்திக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வார்த்தைகளாக வெளிப்படுவதில்லை. இந்த நேரத்தில் பேசும் பொழுது என்ன தோன்றுகிறதோ அதை நீ பேசி விடுகிறாய். அது எதிரில் இருப்பவர்களின் மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்று நீ உணர்வது இல்லை. இந்த வார்த்தைகள் அவர்களின் மனதில் ஏற்படுத்தி இருக்கின்ற அந்த காயம் காலம் முழுவதும் மாறாத வடுவாக அவர்கள் மனதில் நின்று விடுகிறது. அப்படி நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்தான் இன்று இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம். அவர்கள் நினைப்பது என்ன தெரியுமா? இவர்களை விட்டு நம்மால் பிரிந்திருக்க முடியாது என்பது உண்மை. ஆனால் மீண்டும் மீண்டும் இது போன்ற வார்த்தைகளை கேட்காமல் இருப்பதற்கு வேண்டுமானால் மீண்டும் அவர்களோடு பேசாமல் இருப்பதுதான் நல்லது என்று நினைக்கிறார்கள். என் தங்கமே, நீ அவர்களோடு சண்டையிடுவது எல்லாம் அவர்களுக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் வார்த்தைதான் முக்கியம். அதிகபட்சமான ரணங்களை கொடுக்கின்ற வார்த்தைகளை பேசும் பொழுது யாரிடம் பேசுகிறோம், இப்படி ஒரு முறை இவர்களிடம் பேசிவிட்டு மீண்டும் இவர்களிடம் நல்லபடியாக பேச முடியுமா, இவர்களின் முகத்தை நம்மால் பார்க்க முடியுமா, இவர்களின் முகத்தை பார்த்து மீண்டும் பழைய உறவை நம்மால் தொடர முடியுமா என்று ஒரு முறை சிந்திக்க வேண்டும். உன்னுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசிவிட்டு எந்த முகத்தை கொண்டு மீண்டும் அவர்களோடு உன்னால் நல்ல உறவை வளர்த்து கொள்ள முடியும்? அதனால் எப்பொழுதுமே யாரிடம் பேசினாலும் பேசுகின்ற வார்த்தையில் அதிக கவனம் வேண்டும்.
என் தங்கமே, நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இது போன்ற உன்னுடைய வார்த்தை ஒன்று மறைந்து கிடக்கிறது என்பதை நீ நினைக்கலாம். அது என்றோ பேசிய வார்த்தை அல்லவா, இன்று இதை ஞாபகம் வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பேசிய உனக்கு மறந்துவிடும். ஆனால் அந்த வார்த்தையை கேட்டு மனதில் சுமந்தவர்களுக்கு, அதை கேட்டு கண்ணீர் சிந்தியவர்களுக்கு அது ஒரு நாளும் மறக்க முடியாத வார்த்தையாக தான் இருக்கிறது. என் தங்கமே, நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான் என்பதை உணர்ந்தாயா? அம்மா உனக்கு நல்ல விஷயத்தை தான் சொல்லி இருக்கிறேன். இன்றேனும் அம்மா வாக்கினை கேட்டு உன் வாழ்க்கையில் இனிமேலாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் நடந்து கொள். இப்பொழுது என்ன நினைக்கிறாய் தெரியுமா? உன்னை காயப்படுத்தியவர்களை நான் என்ன செய்வது, என்னை சுற்றி ரணங்களை கொடுப்பவர்களை நான் என்ன செய்வது என்று. என் தங்கமே, உன்னுடைய வார்த்தைகளை நீ கட்டுப்படுத்திப்பார். உன் எதிரில் இருப்பவர் ஒரு நாளும் உன்னிடத்தில் அதிகபட்சமான வார்த்தைகளை உபயோகிக்க மாட்டார்கள். நீ யார் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். முதலில் உன்னிடத்தில் ஒரு வார்த்தையை பேசுவதற்கு முன்பாக அவர்களுக்கு எந்த நேரத்திலும் பொறுமையோடு இருப்பவர்களை ஒரு நாளும் சோதிக்க கூடாது என்ற பயம் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். அந்த உணர்வை நீதான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதனால் இனிமேலாவது வாழ்க்கையில் பேசுகின்ற வார்த்தைகளை எப்பொழுதுமே கவனத்தோடு அடுத்தவர்களின் மனதை நோகாமல் இருக்கும்படியாக நீ நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கண்ணில் இருந்து வருகின்ற கண்ணீருக்கு நீ பேசுகின்ற ஒரு வார்த்தை காரணமாக இருக்கும் என்றால் என் தங்கமே, இதைவிட பெரிய பாவம் வேறு எதுவும் கிடையாது. அவர்கள் தவறு செய்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் கெட்டவர்களாக இருக்கலாம், உனக்கு பெரிய பாவங்களை கொடுத்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் உன்னுடைய வார்த்தைகளால் அவர்களை சபித்து அவர்களை காயப்படுத்தாதே. என் தங்கமே, இது ஒன்றே உன்னுடைய மனதை நிம்மதியாக்க மிக பெரிய வழி என்பதை நீ புரிந்து கொண்டால் சந்தோஷம் எப்பொழுதுமே உன்னோடு நிலைத்து நிற்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.